ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் பார்க்க போறோம்னா மீன் பிடிக்க வந்துருங்க. எங்கள் ஊர் ஏரியில் பார்த்தீங்கன்னா சரியான மீன் கிடைக்குதுங்க. எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா முகுந்த எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து சண்டே டைமுங்க. சண்டே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரும் மீன் வாங்க மாட்டோங்க. எங்கள் ஏரியில் பிடிச்சிறாங்க, நாங்களே சமைச்சு சாப்பிடுங்க. இன்னைக்கு எப்படி பிடிக்க போகிறோம் காமி பாருங்க. நீ வீடியோ வேற லெவலுக்கு பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். அப்படி அப்படி கொண்டு வர மட்டும் பிடிக்கிட்டு பார்த்துக்கோங்க. மாமா இப்படி தானே வையா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மீன் ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வர வர வழி எல்லாமே மீன் தாங்க, ஃபுல்லாகவே மீன் தாங்க. கம்மியாக இருக்கு போது இன்னைக்கு வீடியோ பாருங்க, ஃபுல்லாகவே மீன் ஓடிட்டு இருக்குங்க. இன்னைக்கு பசங்க எல்லாம் சண்டே டைம்னால வரல, எக்ஸாம்னால வரல பசங்கெல்லாம். நான் மட்டும் தான் வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே தான் பிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன் கிடைக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்லா மீனாக இருக்குது. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ஜிலேபி மீன் தான் ரொம்ப ஆசை. ஏன்னா அதை தான் வறுத்து சாப்பிடுவோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, எங்கள் மாமா காலங்காட்டி எழுந்து வந்து பிடிச்சிட்டாங்க. காலைல இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி தான் ஆகுது. ஆனால் இப்போ இப்பயே வந்து இறங்கிட்டாங்க பிடிக்கிறதுக்கு.
விடியற் காலையில பிடிச்சா தான் மீன் சீக்கிரமா பிடிக்கும் சொல்லு.
ஆல்ரெடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்போ மறு இந்த பாருங்க, சின்ன சின்ன ஜிலேபி தான் கிடச்சிருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி ஆல்ரெடி வச்சிருக்காங்க. செமையாக இருக்குது. இந்த மீனை அப்படியே வறுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே உயிரோடு இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் உயிரோடு இருக்குது. இப்போ வந்து நம்ம பிடிக்கிறத லைவாக காமிக்க போகிறோம். எப்படி பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாக்கு பூச்சி போட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்க ஆல்ரெடி ஒரு மீன் சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எல்லாமே சின்ன சின்ன மீன் தான். இது எல்லாமே பெருசு பெருசாக அவங்க பெரிய ஜிலேபியும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வாங்க, இப்போ பிடிச்சிட்டு இருக்காரு. ஐயா பையா,
ம்.
ரெண்டு பையங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முகுந்த பிடிச்சிருக்காரு தம்பி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எகிரு பாருங்க. எல்லாமே இப்போ வந்து பார்த்தா ஒரு அரை கிலோ இருக்குங்க. இப்படி விளையாடுது பாருங்க. ஏன்னா காலங்காட்டி வந்தால் தான் அந்த மீனுங்க கிடைக்கும், ஜிலேபி மீனுங்க.
பசி பசி
மதியம் பசி பசியில் இருக்கும் காலங்காட்டியும். மதியம் ஆச்சுன்னா அதுங்க வந்து தீனி கட்சின்னு ஓடிடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீன்.
பெருசு ஒன்று
பெருசுக்கு தான் மாமா, பெருசு வந்து உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க லைவாக எப்படி மீன் பிடிக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. அங்க பாருங்க தம்பி கிட்டேங்கடா.
அப்படியே அப்படியே அப்படியே.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இப்படிதாங்க பிடிக்கணும் தூண்டி முள்ள.
ம்.
பத்தாயிரமா போய்
ஆ போகிற வாயில வை.
அப்படியே சொல்கிறா ஏதாவது சொல்கிறா.
இது வறுத்து சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க, தோசைக்கல்ல போட்டு.
அடுத்து ஒரு ஓடி போய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் மாமாவும் முகுந்தன் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க காலங்காட்டியும். இது வந்து எங்கள் எங்கள் ஊர் ஏரிங்க, அனுமந்தானம் ஏரி, காஞ்சிபுரம் மாவட்டங்க. பாருங்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன ஜிலேபி தான் கிடைக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க மீன் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா. முகுந்தன் வந்து பிடிக்க வந்திருக்கான்.
டேய் போனங்கள்ல தண்ணில விட்டா மொத்த குச்சி போட்டுருவான் அப்படியே.
கம்பெனி லீவு.
போயிடா பைத்தியக்காரா.
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. வாவ் மாமா, செம மாமா. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா பிடிச்சிட்டாரு பாருங்க. செம்மையாக இருக்குங்க அந்த ஜிலேபி. ஐயோ செம்மையாக இருக்குங்க. சூப்பர் மாமா, சூப்பர் மாமா. மாமா இது என்ன மாமா பண்ணீங்க வீட்டில்?
வறுத்து கோயம்புத்தூர் சாப்பிட வேண்டியதுதான். டேஸ்ட்டாக இருக்கும் அப்படியே.
இப்போ வந்து முகுந்தனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அம்மா கடகடன்னு கிடைக்கும் பொழுதா? ஐயோ மீந்து போச்சு. அது பாருங்க ஒரு மீன் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் வந்து மாமா அப்படியே பிடிச்சிட்டாரு வந்து இந்த ஒன்று.
அப்படி இல்லை, மாமாவோட திறமையால அது பிடிச்சிட்டு இருக்குது.
ஆமாம், அவர் நல்ல ஃபிஷ் மேன், அவர் நல்லா பிடிப்பார்.
ஹலோ, ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு ஒம்பது மணிக்கு வந்து வரும் அப்படின்னு சொன்னாரா?
இப்போ வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒன்று ட்ரை பண்ண போகிறேன் அடுத்தது. உனக்கு கொஞ்சம் நேரம் வந்து
ஆ
பாருங்கள்.
ம்
இது உள்ள இறங்கலாம் பாருங்கள். தாமரை பூனா பூத்துருக்கு. மாமா இது என்ன பூ? அல்லிப்பூவா?
இல்லை இல்லை,
அல்லிப்பூ பூத்துருங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்கள்.
ஒம்பது மணிக்கு வரும்னாரு. சரிங்கன்னாரு.
இந்த அல்லிப்பூ இடத்துல மீன் நிறைய இருக்குங்க.
ஆ ஆ சொல்லிட்டேன்.
இல்லை மாமா
ஆமாம்,
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு எங்கள் ஊர். பாருங்க பறவையெல்லாம் பறந்து போகுதுங்க காலங்காட்டியும்.
டேய் மாநேரம்
மாமா பார்த்து போடு மாமா.
இதுலேயே லென்த்தா இல்லை பிச்சா
ஏதோ மாமா மீந்து போச்சா?
தோக்குது பாரு, தோக்குது பாரு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சின்ன சின்ன இதாக இதில் மாட்ட மாட்டுது.
Super super piece.
சின்ன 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 மீனாக இருக்குது. அது முள்ளில் மாட்ட மாட்டேதுங்க. முகுந்தா நீ என்ன முகுந்தா?
எதுவும் மாட்ட மாட்டேங்குங்க.
மூணு அந்த எடுத்துட்டு என்ன
ஏய் எங்கே தான் கிடக்குது? ஒன்று கூட இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கீழே போட்டுருவாங்க மீனை அவங்க எல்லாரும்.
ஆயிரம் ஐ உண்மை
அது வந்து சின்னதாக சின்னதாக இருக்குது, பையிலேருந்து மிஸ் ஆகிடுதுங்க.
அது சுற்றி வைக்க மாட்டேன்.
சுற்றி மாமா,
அப்படியே தூக்கி போட்டுனா தூக்கி போட்டேன். ஏய் நிறைய போடணும் திரும்ப மூணா மச்சான் நெத்து போட்டு என்ன உள்ள எதுனா
ஏய் அங்கே இதுல இருக்குது பாரு.
நான் ஒரு ரெண்டு மூணு எடுத்து போட்டேன்.
அதான்
ஏய் கம்மி முந்தா முள்ளு கம்மி பாருங்கள். இந்த முள்ளில் கோத்து போடுறான் முந்தா.
மண்புழுங்க இது பேர் மண்புழு.
என்னப்பா மண்புழுவா?
ம் உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே Okay okay. இப்படி துடிக்க துடிக்க கொள்றீங்களேப்பா, என்னப்பா அது?
ஒரு உயிர்.
கொடுத்துதான் ஒரு உயிரை எடுக்க முடியும்.
அப்போ கூட பெருசு முகுந்தா நீ போகிறது.
ம்
மாமா சின்ன முள்ளு கண்ட முள்ளு போட்டணும் மாமா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஐயோ மாமாவுக்கு தாங்க கடகடன்னு கிடைக்குது. அவருக்கு லக்குங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே. பாருங்க மாமா அடி கம்மி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக பிடிச்சிருக்காப்புல. அப்படியே எடு மாமா, எடுத்து உள்ள போடு.
செம பெருசுங்க மீன். கம்மி முகுந்தா
இல்லைப்பிங்க.
இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்காங்க முகுந்தா.
இந்த முள்ளுல அப்படி விரிச்சிருக்கு பாருங்க. கையை கையை பிடிச்சோன்னா கிழிச்சிருங்க, ரத்தம் தாங்க வரும்.
என்னப்பா சொல்கிற?
இந்த முள்ளுல பெருசு பெருசாக விரிச்சிருக்குங்கல்ல, இதெல்லாம் வந்து மீனுடைய சேஃப்டிக்கு இருக்குங்க, பாதுகாப்புக்கு.
ஓ ஓ
வேற ஏதாவது மீன் வந்ததுன்னா அட்டாக் பண்றதுங்க.
ஓகே ஓகே ஓகேப்பா,
அதனுடைய குஞ்சுகள்லாம் காப்பாற்றுறதுக்கோசம் இறைவர இறைவன் வந்து அப்படி படைச்சிருக்காங்க.
Okay okay. ஏன்னா ஒரு மீனவர், அதனால் வந்து எல்லாமே அவருக்கு தெரியும். ஐயோ தூரம் பிடிச்சார் மாமா. பாருங்க மீன் மேலே மீன் கிடச்சிட்டு இருங்க. சரியான மீனுங்க மாமா. ஆனால் நீ சின்ன சின்ன பிடிக்கிற மாம்சா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து சின்ன சின்ன பிடிக்கிறாரு. ஏன்னா அவங்ககிட்ட குட்டி குட்டி பசங்க இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு சின்ன சின்ன பிடிக்கிறாரு அவரு.
குட்டி குட்டி பசங்க வந்து மீன் தான் விளையாடுவாங்க.
அந்த கொக்கே இருக்குதானே.
ஏய் மாமா, ஐயோ ஐயோ, என்ன மாமா வா வாரி கடாசுரா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செமையாக பிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாஃப் அன் ஹவரே ஒரு ஒரு கிலோ மீன் பிடிச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜஸ்ட் வந்து ஒரு
ஆமாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆயிருக்கும். மாமா வந்து அவர் அவருடைய பை இது
மஞ்சா பை, மஞ்சா பை எடுத்தா நல்லா மீன் அப்படிங்க
அப்படின்னு சொல்கிறாங்க.
மச்சான். ஒரு எடி என்ன பண்ணுறேன் மச்சான்?
ஆ
மஞ்சா பை எடி, மஞ்சா பை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து செமையாக மீன் பிடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமாக வந்து அத்தை வந்து ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல. மறுபடியும் போட்டிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு மீனாவது அவங்க பிடிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாமே. அத்தை இழு இழு அத்தா.
எங்கடா இது அது மாட்டினா எனக்கு தெரியும்டா.
அப்போ எப்படி அது இழுத்துட்டு போகுது அத்தாக்கையா?
அது நாக்கு சீசன் போகுது. மீன் மீன் அப்படியே சேர்த்துன்னு போகும்.
அப்படியா?
ம்
நீங்கள் காலை ஏடே வந்துருங்க அத்தா.
ஆ கால்நடை எங்க குழந்தை போடு.
அத்தா நான் கேட்குறேன், இந்த இப்படி கொம்பு எவ்வளோ நேரம் பிடிச்சிருப்பா நீ?
அது உங்கள் மாமா போட்டு பிடிக்கிட்டு.
அப்படியா?
ஆ ஆ
ஆ
இரு, அதை வீட்டுக்கு போனேன் பாருங்க.
சரி சரி சரி.
ம் அது படி. ஆ இது இது ஆ ஐயோ, இதில் மாட்டிக்கிறியா?
ஆ அப்படி அப்படி. என்னாச்சு என்னாச்சா?
கொடியில் மாட்டி கொடியில் மாட்டிக்கிறியா?
ஜிலேபி அத்தா?
இதில் இருக்கான். பிடிச்சிட்டா போ, போதும், பிடிச்சி பிடிச்சது போ.
ஆ
ஏற்று பாரு மீனா, ஏற்றுமாப்பா.
ஐயோ என்ன வேணாம் அத்தா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானே ட்ரை பண்ண போகிறேன். எங்கள் மாமா வந்து எங்கேயோ வெளியே போயிருக்காரு, அதனால் நானே ட்ரை பண்ண போகிறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் நிறைய அடிச்சிட்டு இருக்கு பாருங்க. இந்த தக்கரை வந்து பாருங்க, குத்து பாருங்க. இப்போ இழுக்க பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி குத்து பாருங்க. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், ஐயோ, ஏன்னா குட்டி மீன் தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல குட்டி மீன் தான் கிடைக்குது. ஒரு ஏருக்கு ஒரு மீன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு பாருங்க. செம்மையா அடிக்குது பாருங்க. இது மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாகவே எங்கள் மாமா ஒரு ரெண்டு கிலோ மீன் பிடிச்சிருக்காங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பெரிய ஜிலேபி பிடிச்சிருக்காங்க பாருங்க. முகுந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முகுந்த கிட்ட ஃபுல்லாகவே பெரிய பெரிய ஜிலேபி தாங்க கிடைக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்குங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து
மூஞ்சி கம்மி தான் உனக்கு.
இரு வரேன்.
பார்த்தீங்கன்னா இந்த மீனெல்லாம் எடுத்து போய் இது மாமா இங்க வா.
விடு விடு மூஞ்சி.
இந்த மீனெல்லாம் நாங்கள் எடுத்து போயிட்டு இப்போ சமைச்சு இந்த மீனெல்லாம் எடுத்து போயிட்டு நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோங்க. இன்னைக்கு சண்டே வந்து இந்த meen vettai வந்து ஸ்பெஷலாக இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து இது மாதிரி வந்து உங்களுக்கு மீன் வேணா சண்டே டைமில் போயிட்டு உங்கள் ஊரில் பிடிச்சி பாருங்க. அப்படி உங்களுக்கு உங்கள் ஊரில் தண்ணியெல்லாம் எங்கள் ஊருக்கு வாங்க, நான் பிடிச்சி தரோம். இன்னைக்கு வீடியோ வந்து பயங்கரமா இருந்தது. இப்போ போய் நாங்கள் எதாவது எல்லாத்தையும் எடுத்து சமைச்சு சாப்பிட போகிறோங்க. இன்னைக்கு வந்து சண்டே இன்னைக்கு வந்து சூப்பராக போச்சுங்க. இது மாதிரி நம்ம சேனல் நிறைய வீடியோ வந்துட்டே இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு நிறைய வீடியோ வந்துட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.